நம்ம இவிய கூடலாம் போய் எடுத்தா நம்ம நினைச்ச மாதிரி எடுக்க முடியாது. நம்ம இப்போ ரெண்டு பவுன் பார்க்க போகிற இடத்துல நாலு பவுன் எடுத்துட்டோம்னா, அப்பா வசந்தியை பாரு எவ்வளோ காசு கொண்டு வந்திருக்கியா எடுத்திருக்கானே அவ்வளோக்குள்ளே பேசிப்பாளுவ. அதனால ஃபர்ஸ்ட் இவங்களோட கூட போவோம். இவங்கெல்லாம் என்னது எடுக்காவ யாது வாங்கியாவனு பார்த்துக்கிட்டு அதை விட ரெண்டு பவுன் அதிகமாக நம்ம எடுத்துகிட்டு போகிறது. ம் எப்போவுமே எங்கே போனாலும் தனியாக போகிறது நல்லது. என்ன இழுவ வரேன்னு சொன்னால் இன்னும் காணல. ஏ உமா, உமா, ஏ உமா, எக்கா வாரேன் வாரேன். எங்கடா உமா கிடைக்கியா? சீக்கிரம் வாயா, கல்யாண வீட்டுக்கு வேற போனேன் இல்லையா, சீக்கிரம் வா. எக்க ரெண்டே நிமிஷம் இன்னும் வந்துடுறேன். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு ரெண்டாயிரம் நிமிஷம் ஆவியாச்சு. வா உமா. வாரேன் வாரேன் தானக்கா சொன்னேன், ஏன் அவசரப்படுத்துறிய? எக்க என்னக்கா ட்ரெஸ்ஸு? கல்யாண வீட்டுக்கு வேற போனோம் இல்லையா? கல்யாண வீட்டுக்கு மட்டமாக இழுவ போகிறோம், அப்படியே நகை கடைக்கும் போனோம் இல்லையா? கொஞ்சம் கெத்தா தெரிய வேண்டாமா? அதுக்கு தான். எப்படி ம் ஐடியா கன்றாவியா இருக்கு. ஊட்டி கொடைக்கானல் போகும்போது தான் இப்படி அரை குறையா சுத்தினியானி பார்த்தா உள்ளூருக்குள்ளேயும் சுத்துறியலே. தெருநாய் ஏதாவது கடிச்சிட போகுது. ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம், நீ உனக்கு வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. வந்துட்டா தெருநாய் அடிச்ச மம்மி தெருநாயி. உண்மையை சொன்னா யாரு தான் ஒத்துக்கிடுறா? சரி சின்ன பொண்ணு எங்க போற வழியில தான் அவளையும் கூப்பிடணும். வா போவோம். ஏக்கா நீங்களும் கையில காசு எடுத்தீங்கன்னா சேர்ந்தே வாங்கிட்டு வந்துடலாம் இல்லையாக்கா? ம் இல்லை உமா, நான் வாங்கிட்ட கிடைச்ச பைசாயை தா ஆறு மாதம் கழிச்சு தாரேன்னு சொன்னேன், நீ தர மாட்டேங்கிட்டா. அதனால தான் என்கிட்ட இப்போ ரூபா இல்லை, நான் கிடச்ச ரூபாய வள்ளிக்கு கேட்டான்னு வள்ளி கொடுக்கணும். வள்ளி கேட்டாளா? வள்ளி எதுக்கு? அவளே வட்டிக்கு விட்டுட்டு தெரியவா, அவ உங்ககிட்ட காசு கேட்டாளாக்கா? வள்ளினா வட்டி கூடிய வள்ளி இல்லை, நான் எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் உள்ள வள்ளி வள்ளி வள்ளியம்மாள் வள்ளியம்மாள் அவங்க பேர். அவங்க கேட்டாங்க, அவ அதை அவங்களுக்கு கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். ஏதோ சொல்றிய. ம் சரி வாங்க. சிலிப்பி இவ எதுக்கு இப்போ வந்திருக்கா? என்னைக்குதான் என்ன எங்க போ கிளம்பி இருக்க? ஆ கல்யாண வீட்டு இருக்கு இல்லையாக்கா, அங்கதான் போறோம். நீங்க யாரும் வரலையா கல்யாண வீட்டுக்கு? நாங்களும் கல்யாண வீட்டுக்கு தான் வர போறோம். ம் நல்ல கூட்டமா என்ன? ஆமாக்கா, ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்தவங்க எல்லாம் கூட்டம் கூட்டம் தான் சொல்றாங்க. ம் நம்மளும் அதனால கொஞ்சம் சீக்கிரமா போவோம் வாங்க. ஆ நீ முன்னாடி போக்கிதான் நாங்க வாரோம். நான் கிளம்ப வேண்டியதான், வாரோம் வாரோம். ம் சரிக்கா, சீக்கிரம் வாங்கக்கா. ஃபாத்திமாக்கா பாத்தீங்களா?
கீதா, நீ இங்க வந்துட்டியாங்க? நான் நீ கிளம்பிருப்ப உன்னை கூட்டிட்டு போலான்னு உன் வீட்டுக்கு போனேன், நீ இங்க வந்து நிக்கியா? இக்க நான் உங்களை தேடி தான் வந்தேன். வாங்க போலாம். வசந்தி அக்கா, சீக்கிரமா வாங்க எனக்கா, நான் ஃபர்ஸ்ட் போறோம். ஆ சரி கீதா, நீ போ, முன்ன போவாரம். என்ன உமா, செல்வா கல்யாண வீட்டுக்கு வரலையா? ஏன் அவன் வரலன்னா நீ போக மாட்டியா? இல்ல, ஏன் கேட்டேனா, இந்த கல்யாண பொண்ணு எங்களோட ஜூனியர் பேட்ச் தான், அதான் செல்வா வரானா இல்லையான்னு கேட்டேன். உன் ஜூனியரோ சீனியரோ எல்லாம் அங்க வச்சிக்க, இங்க வராத. அவனை பத்தி என்கிட்ட கேட்காத, நீ போ. ஏன் உமா இப்படி இருக்கிற? செல்வம் நானும் பேசுற உனக்கு ஏன் இவ்வளவு பொறாம? இத நீ வா கீதா, நீ யார் ஆகுது இல்லையா? ஏற்கனவே காண்டில் இருக்கேன், கூட கொஞ்சம் என்ன கடுப்பு ஏத்தாத, நீ போயிரு போ. ஏன் தான் இப்படி இருக்கனே தெரியல உமா. ம் சரி, ஜார்ஜ் வருவானா எப்படி கல்யாண வீட்டுக்கு? ஏய், அவங்கள பத்தி நீ ஏன் விசாரிக்கிற? இது என்ன நியாயம்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. பார்த்துட்டு நிக்கிறீங்களே, கேளுங்க. ஆ என்ன கீதா, கல்யாண வீட்டுல என்ன சாப்பாடா கேட்டோமா? என்ன இழுவ, எதுக்கு இப்ப என்ன அடிச்சா? நான் என்ன கேட்க சொன்ன, நீ என்னத்த கேட்கியா? வாங்கக்கா நம்ம போலாம். இருந்தாலும் ஒரு மரியாதை இல்லாம ஒரு அக்காளுக்கு மேல இப்படி யோசிக்காம கை நீட்டிட்டேனா? அக்கா பெரிய கொக்கா, ஒரு நேரம் உனக்கு சாப்பாடை பத்தி பேசி தீராது. நான் என் வாழ்க்கைய பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ சாப்பாடு என்னன்னு அவள்கிட்ட கேட்கியா? அதை என்ன ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்ல வேண்டியதான இழுவ, இப்படி கை நீட்டியா? சொல்லி பார்த்தாச்சு, திருத்தி பார்த்தாச்சு, விலைக்கு பார்த்தாச்சு, கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இனி கையை தான் நீட்டுவேன். இழுவ இருந்தாலும் ஓவரு. சரி பின்ன வா. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாலும் பேச்சு பேச்சா இருக்கும், இப்ப இழுவ கூட என்ன கை நீட்டியா? என்னத்த புலம்பிட்டு நிக்கிறியே நீ? போங்க. போறேன் போறேம்மா, வா. எங்க எங்க அம்மையை காணல, எங்க நீ பாத்தியலா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பூங்கொடியும் உங்க அம்மாவும் வீட்டு முற்றத்துல தான் நின்னாவ, அதுல தான் பார்த்தேன். ஏன்?
காலையிலேயே சுகர் பார்த்தாவ, சுகரும் குறைஞ்சிருக்கு, பிபியும் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாவ. அதான் ஒரு மாதிரி இருந்தாவளே, அதான் கேட்டேன் பாத்தியெல்லாம் எடுத்தீங்களான்னு.
அதான் உடம்பு கொஞ்சம் முடியலன்னு தெரியுது இல்லையா? வீட்டுல இருக்க வேண்டியதானே, ஏன் அங்க இங்க வெளியே போயிட்டு இருக்காவ?
சொன்னா யாரு கேட்கியா? நம்ம சொல்லி யார் மதிக்கியா? காலையில இருந்தே கௌதம பொண்டாட்டி ஒரு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா.
ஏன் என்னாச்சு?
நானும் கவனிக்கேன், பூங்கொடி வந்து ரெண்டு நாள் ஆகுது இல்லையா? மற்றவா ராதிகா, அதான் உங்க மருமவா ஒரு மாதிரி தான் இருக்கா, மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு.
பாரு, ஏதாவது சொல்ல நினைச்சிட்டு வாயில வாரதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, புரியுதா? உனக்கு அப்படி தோணுதா இருக்கும். அவிய ரெண்டு நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்காவ.
அது ஒன்றும் இல்லைங்க, நானும் ரெண்டு நாளாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். காலையில் எழும்பணுன்னு அடுப்பங்கரைக்கு வருவார் ராதிகா. இப்போ பாருங்களா, ரெண்டு நாளாக வர்றதே இல்லை.
எங்க வர முடியும்? ரெண்டு வாரம் கிளம்பணும்னு ரெண்டு வாரம் பேசி சிரிச்சுட்டு இருக்காவ. இதுல அவ அடுப்பங்கரைக்கா வர்றதுக்கு பாப்பா?
அப்போ நான் ஒருத்தி தான் இருந்து எல்லாருக்கும் அவுச்சு கூட்டிட்டு இருக்கணுமா எப்படி?
ஏம்மா வியானுன்னா அவங்கம்மா, இல்லைன்னா சும்மா இரு. நானே பல டென்ஷன்ல இருக்கேன், என்னை கொஞ்ச நேரம் இருக்க விடு. நீ கிட்ட வந்திருந்து ஏதாவது பேச தொடங்கினாலே எனக்கு பயமா இருக்கு, இன்னைக்கு என்ன பிரச்சனையை இழுக்கியாலோ இடிக்காலோ நீ.
ஆமாம் ஆமாம், பயமாக இருக்கு, நல்ல பயமாக இருக்கும். என்னத்த சொல்றிய? என்ன பிரச்சனை இழுக்கணும் அடிக்கணும்னு இல்லை இருக்காமே. ஆளு கொஞ்சம் விட்டா போதும், ஓவராக தான் பேசிட்டு இருக்கியே.
சரி, பூங்கொடி வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன? உள்ள வந்து ரெண்டு நாள் ஆகுது, ஃபோன் பேசுன மாதிரியும் தெரியல, வீட்டுக்காரனும் வரல, ஏன்?
ஏன் ஏன்னு என்கிட்ட கேட்குறியே? உங்கள் மூளைகிட்ட கேட்க வேண்டியதானே.
பிள்ளை எதுவும் பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுவா. நீ அங்க போய் ஏதாவது பிரச்சனை பண்ணியா எப்படி?
ஆஹா, இது நல்ல கதையாக இருக்கு. அப்போ நீங்கள் மூளுக்கு என்ன பிரச்சனைனாலும் கடைசி ஏன் தான் கொண்டு விடுவிய. ஆ ஆ ஏன் பிரச்சனை பண்ணியா எப்படின்னு? ஏன்னா எனக்கு வேறு வேலை இல்லை பற்றியெல்லாம்.
நாங்க எல்லாம் மனசுல என்ன தோணுது அதை ஓப்பனா கேட்டுருவோம்ப்பா. பின்னாடி பேசுற பழக்கம் எங்களுக்கு கிடையாது.
சும்மா இருங்கங்க. ம் ம் சும்மா எல்லாத்துக்கும் என்னையே பிடிச்சி குறை சொல்லிட்டு இருக்காதுங்க. என்னப்பா?
வா மக்கா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். பாட்டிங்கம்மா?
பாட்டியை கூட ரெண்டு பாட்டியை வந்தாவ. வந்தோடனே மக்கா நீ வீட்டுக்கு போட்டு நான் நடந்துட்டு வரேன்ட்டு பாட்டி நடக்க போயிருக்குப்பா.
ஆ சரி சரி, நடந்துட்டு எடுத்துட்டு வரட்டு. என்னம்மா வீட்டுக்காரர் ஃபோன் ஒன்றும் பண்ணலையா?
பண்ணாங்களேப்பா. ஏன்ப்பா கேட்குறிய? இவ்வளோ நேரம் நடந்துட்டு வரும்போது கூட அவங்கள்ட்ட பேசிட்டு தான் வந்தேன். ஏன்?
இல்லை மக்கா, சாதா நீ வந்தாலே அவங்களும் உடனே வருவாவ. இன்னைக்கு நீ வந்து ரெண்டு நாள் ஆகுது, அதான் கேட்டேன், ஏதாவது சண்டையா என்ன மக்களே?
ஏப்பா ஏன்ப்பா அப்படி கேட்குறிய? சண்டை ஒன்றும் இல்லை. சண்டைனா நான் இப்படி அங்கே இங்கே சிரிச்சு ஓடிட்டு திரிவேனப்பா சொல்லுங்களா? நல்ல நடி, அப்படியே உங்கள் அப்பா இதுக்கு முன்னாடி நல்ல நடி. சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஏன் அப்புறம் இங்கே வரக்கூடாதா?
இல்ல, இது நம்ம வீடு, நீ எப்பனாலும் வரலாம். இல்ல மாப்பிள்ளை வரலையே அதனால தான் கேட்டேன். ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, எல்லாம் பேசிக்கலாம்.
ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. நான் நாளைக்கு காலைல கிளம்ப போகிறேன்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி.
எது நாளைக்கு காலைல கிளம்ப போறியா? ஏன்? ஏன்னா அப்படிதான். ஏன்னு கேட்க, இனி நான் இங்கேயே இருக்க முடியுமா? பாருங்க அப்பா அம்மைய. என்ன டீ சொல்லியா? சும்மா அங்கே இங்கே நடந்து ஒரே தலைவலியா இருக்கு. வாங்க ஒரு டீ போட்டு கொடுங்க. நீ நான் கேட்டது பதில் சொல்லு. நாளை கிளம்ப போறியா? ஒரு டீ போட்டு தாங்க.
அதான் பிள்ளை டீ கேட்க இல்லையா, ஒன்று போட்டு கூட போ.
போறேன் போறேன்.
பூங்கொடி, அங்க எதுவும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா?
ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. ஏன்ப்பா நீங்க யோசிக்கிறீங்க? எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ சந்தோஷமா இருக்கணுமா, அதனால தான் கேட்குறேன். ஒன்றும் இல்லை தானே?
ஒண்ணுமே இல்லை பிரச்சனை. வேணா நாளைக்கு நீங்களே என்ன வீட்டில் கொண்டு விடுங்க.
சரி மக்களே. சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் மேலே போய் படுக்கிறேன், நீ டீயை குடிச்சிட்டு படு, சரியா?
ம் சரிப்பா. உள்ளிருக்கும் இதயத்துக்கு எதை தெரியும், யார் யாருக்குத்தான் நம் காதல் விடை தெரியும்? காதல் சிறகானது இன்று சருகானது, என் உள் நெஞ்சம் உடைகின்றது. உன் பாதை எது, என் பயணம் அது, பனித்திரை ஒன்று மறைக்கின்றது. ஏன் இந்த சாபங்கள், நான் பாவம் இல்லையா? விதி கண்ணா மூச்சு விளையாட நாம் காதல் பொம்மையா? ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.